வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ இந்தியாவில் ப்ராட்காஸ்ட் சட்டங்கள் வந்திருக்கிறது, வரப்போகுது, இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. அந்த பில் வந்து இன்னும் பாராளுமன்றத்தில் பாஸ் ஆகலை. ஸோ யூடியூபர்ஸ் மட்டும் இல்லை, சோஷியல் மீடியாவில் இருக்கிற ஸ்பீக்கர்ஸ், அதாவது குறிப்பாக வந்து பாலிடிக்ஸ் பற்றி பேசுகிறவங்க, இல்லை யாரை பற்றியா தவறாக பேசுகிறவங்க, ஸோ இது எல்லாத்துக்கும் எதிரான சட்டங்கள். ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா இம்மிடியட்டாக உங்களுடைய லைசன்ஸ் கேன்சல் செய்யப்படும் அப்படின்னு ஒரு சட்டம். அது யூடியூபர்ஸாக இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக்லையா இருந்தாலும் சரி, இன்ஸ்டாகிராமில் இருந்தாலும் சரி, நீங்கள் யாரை பற்றியாவது தவறாக பேசினால் உடனடியாக கைது செய்வதற்கான ஒரு சட்டம் அது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது யூடியூபர்ஸ் பேண்ட் அப்படிங்கிறத விட சோசியல் மீடியாவில் இருக்கிற எல்லா கண்டென்ட்டுமே இனிமேல் மிகப்பெரிய அளவுல பேசப்படும் பொருளாகும். என்ன அப்படின்னா, யாராவது ஏதாவது ஒரு ஏடாகுடமா பேசிட்டாங்க, ஒரு அரசுக்கு எதிராக பேசிட்டாங்க, இல்லை ஒரு தனிநபருக்கு எதிராக பேசிட்டாங்க, இல்லை கேவலமான வார்த்தையை கமெண்ட்ல போடுறாங்க அப்படின்னா அவர்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும். நீங்க யூடியூப் அக்கௌண்ட் இல்லாம கமெண்ட் போட முடியாது. ஸோ கமெண்ட் போட்டீங்க அப்படின்னா நீங்க எந்த ஐபி அட்ரஸ் இருந்து போட்டீங்க, உங்க மேல இம்மீடியட்டா ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு இந்த சட்டங்கள் வந்து இருக்கின்றன. இந்த சட்டங்களோட பேசிக் தன்மை என்ன அப்படிங்கிறத விரிவாகவே பார்த்துடலாம். குறிப்பா வந்து இந்த சட்டங்கள் எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு, தொண்ணூத்தோராம் ஆண்டு வந்ததுன்னு நினைக்கிறேன். அது வந்து அகைன்ஸ்ட் தொலைக்காட்சிகளுக்காக வந்தது. இப்போ அதை ரீவேம் பண்ணி இப்போ சோ அதாவதுங்க இப்போ நீங்க வட இந்திய ஊடகங்களோ இல்லை தென்னிந்திய ஊடகங்களோ எல்லா ஊடகங்களும் கிட்டத்தட்ட ஒரு அரசின் கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கு. ஏன்னா அவங்க பிராட்காஸ்ட் ஏதாவது தப்பா பண்ணாங்க அப்படின்னா அவங்க அதையே சேனலே தூக்கிடுவாங்க, இல்லை சேனலை தூக்கி எங்கேயாவது ஒரு ஓரமா போட்டுருவாங்க அப்படிங்கிறது ஒரு மிரட்டல். அதுக்காகவே அவங்கெல்லாம் பெருசா ஆளும் கட்சிகளை எதிர்ப்பதில்லை அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு. ஆனால் இப்போ யூடியூப்ல பேசுறவங்களோ ஃபேஸ்புக்ல பேசுறவங்களோ அதை பத்திலாம் கவலையே படுறதில்லை, இஷ்டத்துக்கு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் தமிழ்ல பேசுறாங்க, ஹிந்தியில பேசுறாங்கன்னா யூடியூப்காரன் பெருசா கண்டுக்கிறது இல்லை. அதனால என்ன பண்றாங்க இவங்க ஒரு என்ன சொல்றது, ஒரு பிரைவேட் ஆர்கனைசேஷனோட டைஅப் பண்றாங்க. அந்த ஆர்கனைசேஷன்ஸ் வந்து இந்த மாதிரி சோசியல் மீடியால பேசுறவங்களை கண்ட்ரோல் பண்ணணும். ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா நீங்க ஒரு அட்வைசரி கமிட்டி வைக்கணும். அந்த அட்வைசரி கமிட்டி வந்து நீங்க பேசுறதெல்லாம் வாட்ச் பண்ணணும். ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அவங்க மேலேயே நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போல ஒரு சில யூடியூபர்ஸ்னா யூடியூபர்ஸ்க்கு ஒரு அசோசியேஷன், அந்த அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி அது ஒரு கவுன்சில் மாதிரி பண்ணி அந்த கவுன்சில நீங்க மெம்பர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை கொண்டுறாங்க. அப்படி நீங்க கவுன்சில மெம்பர் ஆகலை அப்படின்னா யூடியூப்ல நீங்க பேன் பண்ணிடுவீங்க, பேன் பண்ணிடுவாங்க. மெம்பர் ஆனீங்க அப்படின்னா நீங்க பேசுறதுல ஏதாவது தவறுகள் நடந்தால் அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க. இப்ப நீங்க யூடியூப்ல எப்படி மூணு கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் அந்த மாதிரி இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு மூன்று முறை வாய்ப்புகள் கொடுக்கப்படும். நாலாவது முறை உங்களுடைய யூடியூப் சேனலோட லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுவாங்க அல்லது சஸ்பெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வருது. அதாவது கிட்டத்தட்ட வந்து இது யூடியூபர்ஸ் மற்றும் ஃபேஸ்புக் மற்றும் சோசியல் மீடியால பேசுறவங்கள கழுத்தை நெரிக்கிற மாதிரி தான், ஒரு கருத்து சுதந்திரத்தை பாதிக்கிற மாதிரி விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல அந்த மோசமா பேசுறவனோட இதெல்லாம் தடுக்கப்படும், ஒன்றும் இல்லை. குறிப்பா அந்த நம்ம பைல்வான் ரங்கநாதன்லாம் பேசுறாருல்ல, அந்த மாதிரிலாம் யாரும் பேச மாட்டாங்க, பேசுனாங்கன்னா அவங்களை தூக்கி உள்ள போடலாம் இம்மிடியட்டா, அதுக்கெல்லாம் சட்டங்கள் இல்லாம இருக்கு, அதனாலதான் அவங்களாம் அப்படி பேசுறாங்க அப்படின்னு ஒரு சில சாரார் சொல்றாங்க. ஆனால் ரெண்டு பக்கமும் இருக்குங்க. அதாவது நீங்க ஒருவர் வந்து நல்லாவே பேசியிருப்பாரு, ஆனா அது அரசுக்கு எதிராக இருக்கும், அவங்கள தூக்கி உள்ள போடுவாங்க. அதே போல சும்மாவே பேசிட்டு இருக்கவங்க தூக்கி உள்ள போடுவாங்க. இதா இது வேணா இருக்கலாம். நீங்க மீம்ஸ் கூட போட முடியாது. நீங்க சோசியல் மீடியால மீம்ஸ் போடுறீங்க இல்லையா, அந்த மாதிரி மீம்ஸ் போடுபவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும். அது குறிப்பிட்ட சப்ஸ்கிரைபர்களுக்கு மேல இருக்கிறவங்க அப்படின்னு போடுறாங்க. அது நான் ஆயிரமா பத்தாயிரமா ஒரு லட்சமா பத்து லட்சமான்னு தெரியல. ஸோ இந்த இது இது வந்து கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு விஷயம் தான். நான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன். பட் அப்படி ஏன் வந்து பண்றாங்கிறது, அதாவது அரசுக்கு எதிரான விஷயங்களை இவங்க பண்றாங்க. குறி குறிப்பா துருவரத்தியா துருவரத்திலாம் வந்து ஏகப்பட்ட ஒன்றரை கோடி ரெண்டு கோடி சப்ஸ்கிரைபர் வச்சுட்டு இருக்காரு. அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வருது. அவருக்கு அகேன்ஸ்டா கேஸ் எல்லாம் போட்டிருக்காங்க குஜராத்லயும் உத்தரப்பிரதேசத்துலயும். ஸோ அவர் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காரு. அவர் மற்ற விஷயங்களையும் பார்த்துட்டு தான் இருக்காரு, போஸ்டிங் போட்டுட்டு தான் இருக்காரு. பட் அந்த சட்டங்கள் வந்தாச்சு அப்படின்னா இன்னும் அந்த கெடுபிடி அதிகமாகும், பிரச்சனை அதிகமாகும். நீங்க அடுத்த முறை அந்த மாதிரி பேசவே முடியாது, யூடியூபே உங்களை தடுத்துருவான் அப்படிங்கிற மாதிரி பல சம்பவங்கள் இருக்குங்க. நீங்க ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. ஆஹ் இப்ப யூடியூப்ல நீங்க ஒரு சோ கருத்து சுதந்திரம் ரொம்ப அழகா இருக்கு, நீங்க என்ன வேணா பேசலாம். இப்ப சவுக்கு சங்கர் அப்படிங்கிறவரோட அரெஸ்ட் பண்ணாங்க. ஆனா நீதிமன்றம் என்ன சொல்லுது, இல்ல இல்ல உங்களை பேச விடணும், நீங்க ஒழுங்குமுறை ஆணையம் கொண்டு வாங்க, அதெல்லாம் ஓகே, பட் யா பேசவே கூடாது அப்படின்னு சொன்னா எப்படி அப்படின்னு சவுக்கு சங்கருக்கு ஆதரவா கோர்ட் நிக்குது. ஆனாலும் சவுக்கு சங்கர் ரொம்ப கேவலமாலாம் பேசியிருக்காரு. அவருக்கே ஆதரவா இருக்காங்க அப்படின்னா இப்ப நம்மள மாதிரி ஆட்களை கண்டிப்பா சப்போர்ட் பண்ணும் கவர்மெண்ட், அது அரசாங்கம் இல்லை, இது கோர்ட்டு. பட் ஆனா இந்த மாதிரி விஷயங்கள்ல சில சங்கடங்களும் இருக்குங்க. நீங்க ஒண்ணுமே இல்லை, ஒரு க ஒரு இது பேசுறீங்க, ஒரு ஒரு கருத்தை நீங்க பேசுறீங்க அப்படின்னா இந்த பக்கம் வந்து கண்டபடி க கெட்ட வார்த்தையில யூஸ் பண்றாங்க. ஸோ அவங்களெல்லாம் வந்து நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணலாம். ஏன்னா அப்படி யாராவது பேசுனாங்க அப்படின்னா இம்மீடியட்டா அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வர்றதெல்லாம் ஓரளவுக்கு பாசிட்டிவ் தான். ஒன்றும் இல்லை, நம்ம பேசிட்டே இருப்பாங்க, கெட்ட வார்த்தை ஏதாவது கமெண்ட் வரும் லைவ்ல, பாத்தீங்கன்னா அதை பத்தி பேசலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி நபர்களை இம்மீடியட்டா நீங்க வந்து கைது செய்வதற்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்கள கைது செய்வது மட்டும் இல்லை, அவங்க அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இதுவே பண்ண முடியாது. இந்தியாவில் இருக்கிற கருத்து சுதந்திரம் மட்டும் இல்லை, பிரச்சனைகளும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது நன்றாகவே தெரிகிறதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்றது நல்லதுதான். பட் ஆனா கருத்து சுதந்திரத்தை முடக்கக்கூடாது. நல்லா பேசுறவங்கள போய் நீங்க வந்து இப்ப ஏன்னு கேட்கக்கூடாது. ஆனால் இந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசுறவங்க, தரக்குறைவா பேசுறவங்க, அவங்களெல்லாம் நீங்க நடவடிக்கை எடுங்க, யாருமே வேண்டாம்னு சொல்லலை. ஸோ அது வந்து நல்லதுதான். பட் இந்த பிராட்காஸ்ட் சட்டம் வந்து இன்னும் வரல, பில் இன்னும் பாஸ் ஆகல. பாஸ் ஆனால் அது யாரையெல்லாம் பாதிக்கும் அப்படிங்கிறதும் நம்ம சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் யூடியூப் வந்து இந்த இதை பத்தி, அதாவது நீங்க எல்லா நாட்டுக்குமே ஒரு சட்டம் இருக்கிறது அப்படின்னா அந்த சட்டத்தை உள்வாங்கி தான் இவங்க வந்து சில விஷயங்களை பண்ணுவாங்க. இவங்க தன்னோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனா மாத்துவாங்க. நீங்க இதெல்லாம் பண்ணணும் இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிடுவாங்க. ஸோ இப்போ எதை பத்தியுமே பேச முடியாது போல் இருக்கு இனிமேல். அது யூடியூபர்களுக்கு பெரிய சிக்கலை உண்டாக்குகிறது இதெல்லாம் அப்படின்னு. அதாவது நம்ம இஷ்டத்துக்கு பேசிட்டு இருப்போம், ஸ்ட்ரீம் யார்டில் பேசுவோம், ஸ்ட்ரீம் யார்டில் வந்து ம பல பேர் வந்து பேசுவாங்க. அவங்கள யாராவது பேசினா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. ஸோ இப்படி ஒரு பெரிய சந்தர்ப்ப வாத சக்தியாக மாறிக்கொண்டிருக்கிறது இந்தியா. அதாவது நீங்க யாரை யாரையாவது பத்தி எதிர் எதிராக பேசுறீங்க அப்படின்னா உங்களை கைது செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னா நீங்க எப்படி பேசுவீங்க? நீங்க எப்படி யூடியூப் சேனல் நடத்துவீங்க? யாரை பத்தியுமே பேச முடியாது அப்போ. ஸோ இந்த மாதிரியான ஒரு சிக்கலுக்குள்ளாகி இருக்கிறது அப்படிங்கிறது வந்து கஷ்டம்தான். ஸோ யூடியூபர்ஸ் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் நிறைய பேர் வராங்க வெளியில. பட் அதையும் முடக்குவதற்காக ஒரு அரசு இயங்குகிறது அப்படின்னா நம்ம என்ன சொல்ல முடியும்? கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம்தான். என்ன பண்றது? சில நேரங்களில் நமக்கு வந்து சில சங்கடங்கள் உருவாகும். இப்போ நீங்க யூடியூபர்ஸ், நீங்க ஒன்றும் இல்லைங்க, சாதாரண ஒரு சேனல் வச்சிருப்பீங்க, யாரை பத்தியாவது தரக்குறைவா பேசியிருப்பீங்க, அது கூட வந்து பேண்டு இம்மிடியட்டா உங்க லைசன்ஸை கேன்சல் பண்ணுவாங்க. நீங்க வந்து ஒரு லைசன்ஸ் இல்லாம யூடியூப் சேனலே நடத்த முடியாது அப்படிங்கிறாங்க. நான் ஒரு பத்து சேனல் வச்சிருந்தா பத்து சேனல் தனித்தனியா தனித்தனியா லைசன்ஸ் வாங்கணுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு இப்போ. ஸோ அந்த மாதிரி சில சங்கடங்களும் இருக்கு. ஸோ ரெகுலேஷன் இந்தியாவில் வரப்போகுது, அது ஆறு மாசம் ஆகுமா ஒரு வருஷம் ஆகுமான்னு தெரியாது. அப்படி வந்த பிறகு யூடியூப் சேனல்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. இது என்னப்பா இது புது கதையா இருக்குங்கிறீங்களா? புரளியா தான் இருக்கு. என்ன பண்றதுங்க? சில நேரங்களில் நம்ம அதாவது நம்ம இப்பதான் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் வாட்சர்ஸ் வந்திருப்போம், இதோட புது சிக்கலா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். என்ன பண்றது? சில விஷயங்கள் அப்படிதான் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு. ஒவ்வொரு அரசாங்கமும் இந்த மாதிரியான சட்டங்களை கொண்டு வந்தால் நம்ம எப்படிடா யூடியூப் சேனல் நடத்துறதுங்கிறீங்களா? இப்போ ஒன்றும் இல்லைங்க, வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் பேசுறாருன்னு வச்சுங்களேன், அவருக்குமே இந்த சட்டங்கள் பொருந்தும். ஒருவேளை அவர் வராரு, இந்தியாவுக்கு வராரு அப்படின்னா அவர் இந்தியாவுக்கு வர முடியாது, வந்தா உடனே கைது பண்ணிடுவாங்க. எங்க ஃபிளை ஃபிளைட் விட்டு இறங்கினோடனே அரெஸ்ட் பண்ணுவாங்க. அதனால அவர் இந்தியாவுக்கே வர முடியாது. அதனால நான் இந்தியாவில் இல்லை, எனக்கு இந்த சட்டம் என்னை வந்து கட்டுப்படுத்தாது அப்படின்னு சொன்னா நீங்க இந்தியாவுக்குள்ள உங்க வாழ்நாள் முழுவதும் வர முடியாது. இல்லை ஏர்போர்ட்ல எல்லா ஏர்போர்ட்லயும் உங்க உங்க பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க. ஸோ அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறதும் இருக்கு. பாப்போம், இந்த சட்டங்கள் வந்ததுன்னா நம்ம கண்டிப்பா அதையும் அப்டேட் பண்ணலாங்க. Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம்.